பொதுவாகவே தமிழ் புத்தாண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு விதமான யோகங்கள் இருக்குது அப்படிங்கிறது உண்மை. ஆனால் இந்த தமிழ் புத்தாண்டில் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மை இருக்குது அப்படிங்கிறத உண்மை. சிம்ம ராசியை பொறுத்தளவுக்கு, அதாவது அன்பு அப்படிங்கிற விஷயத்தை கூட அதிகாரத்தின் மூலமாக ஜெயித்து காட்டக்கூடிய வல்லமை பெற்ற சிம்ம ராசியை சேர்ந்த உங்களுக்கு ஒரு நாளில் வந்து பார்த்தீங்கன்னா ராகு காலம் இருக்கும், யமகண்டம் இருக்கும், நல்ல நேரம் இருக்கும், குளிகை காலம் இருக்கும். இப்படி இருந்துகிட்டு இருந்தால் கூட உங்களுக்கு மட்டும் அந்த நாள் முழுவதும் சாதகமாகவே அமையக்கூடிய சந்தோஷமான ஆண்டாக இந்த ஆண்டு அமையும். கால் காசாக இருந்தாலும் கவர்மெண்ட் உத்தியோகம்தான் வேணும்னு அப்படின்னு அடம் பிடிச்சி அதற்காக முயற்சி பண்ணியிருப்பீங்க இல்லையா? அந்த மாதிரி உள்ளவர்களுக்கு அரசாங்க வகையில் கண்டிப்பாக நல்லதொரு செய்தி கிடைக்கக்கூடிய, உத்தியோக செய்தி கொடுக்கக்கூடிய, உங்களுடைய உள்ளம் சந்தோஷப்படக்கூடிய நல்ல நல்ல வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமையப்போகுது.
தீபஜோதியில் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் பவித்ரம் பரவட்டும்.
விசுவாவசு தமிழ் புத்தாண்டு புத சுக்கிர யோகத்தோடும் நீச்சபங்க ராஜ யோகத்தோடும் ஆயுள் அதிகார யோகத்தோடும் குரு சுக்கிர பரிவர்த்தனை யோகத்தோடும் 75 விதமான சுப முகூர்த்தங்களோடும் உதயமாகுது. இந்த மாதிரி சிறப்புகளோடு உதயமாகக்கூடிய இந்த விசுவாவசு தமிழ் புத்தாண்டு சிம்ம ராசியை பொறுத்தளவுக்கு, அதாவது அன்பு அப்படிங்கிற விஷயத்தை கூட அதிகாரத்தின் மூலமாக ஜெயித்து காட்டக்கூடிய வல்லமை பெற்ற சிம்ம ராசியை சேர்ந்த உங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறது வந்து, அதாவது நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அன்பால் ஜெயிக்க வேண்டிய ஒரு சில விஷயங்களை அதிகாரத்தாலேயே ஜெயித்து காட்டக்கூடிய அல்லது சாதித்து காட்டக்கூடிய, சம்பாதனை அப்படிங்கிற விஷயத்தில் வந்து மிகப்பெரிய சன்மானங்களோடு சாதித்து காட்டக்கூடிய அமைப்புகளை நிச்சயமாக சந்திக்கக்கூடிய ஆண்டாகத்தான் இந்த தமிழ் புத்தாண்டு அமையுது. பொதுவாகவே தமிழ் புத்தாண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு விதமான யோகங்கள் இருக்குது அப்படிங்கிறது உண்மை. ஆனால் இந்த தமிழ் புத்தாண்டில் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மை இருக்குது அப்படிங்கிறத உண்மை. அதற்கு பல்வேறு காரணங்களை சொல்லிக்கிட்டு இருந்தால் கூட சுருக்கமாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இந்த தமிழ் புத்தாண்டில் உங்களுடைய ராசி அதிபதி சூரிய பகவான் ராஜாவாகவும் சேனாதிபதியாகவும் அர்க்காதிபதியாகவும் மேகாதிபதியாகவும் 4 விதமான ஆதிபத்தியங்கள் எடுத்துகிட்டு இருக்கிறதுனால நல்ல நல்ல வாய்ப்புகள் நாளும் பொழுதும் கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மையான விதி. அதாவது ஒரு நாளில் வந்து பார்த்தீங்கன்னா ராகு காலம் இருக்கும், யமகண்டம் இருக்கும், நல்ல நேரம் இருக்கும், குளிகை காலம் இருக்கும். இப்படி இருந்துகிட்டு இருந்தால் கூட உங்களுக்கு மட்டும் அந்த நாள் முழுவதும் சாதகமாகவே அமையக்கூடிய சந்தோஷமான ஆண்டாக இந்த ஆண்டு அமையும். பாதகமே இல்லாத சாதகங்களை சந்திக்கக்கூடிய அல்லது பாதகமான சூழல்களை கூட சாதகமான சூழலாக மாற்றி காட்டக்கூடிய சந்தோஷமான நிகழ்வுகள் அதிகமாகவே இந்த வருஷத்தில் நடந்துகிட்டு இருக்கும் அப்படிங்கிறது உண்மை. 10ஆம் இடத்துல தமிழ் புத்தாண்டு உதயமாகக்கூடிய அந்த உதயாதி நாளிகை வினாளிகளை 10ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதுனால கண்டிப்பாக கடந்த காலங்களில் ஏட்டு கல்வியை படிச்சுட்டு வீட்டுக்கு உதவ முடியாமல் தூக்கமே இல்லாமல் ஏக்கப்பட்ட ஒரு சில இளைஞர்களுக்கு கண்டிப்பாக நாட்டுக்கே பெருமை சேர்க்கக்கூடிய நல்லதொரு வேலைவாய்ப்பு அமையும். இது இளைஞர்களுக்கு மட்டுமல்ல, இளைஞர்களுக்கும் சேர்ந்து இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நடக்கும். அதே மாதிரி லாபஸ்தானாதிபதி புதன் பகவான் 8ஆம் இடத்துல அஷ்டமஸ்தானத்தில் இருந்தால் கூட நஷ்டங்களுக்கு மேலான மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களை கொடுக்கக்கூடிய வல்லமையோடு இருந்துட்டு இருக்கிறாரு. எதனால உச்சம் பெற்ற சுக்கிர பகவானோடு சேர்ந்து, அதாவது புத சுக்கிர யோகத்தோடும் நீச்ச பங்க ராஜயோகத்தோடும் இருக்கிறதுனால மிகப்பெரிய நன்மைகளை அடையக்கூடிய ஆண்டாக தமிழ் புத்தாண்டு அமையும். நல்லது நடக்குது, நல்லது கிடைக்குது அப்படிங்கிறத விட நல்லது கிடைப்பதற்குண்டான வழிவகைகளை கொடுக்கக்கூடிய ஆண்டாகத்தான் தமிழ் புத்தாண்டு சிம்ம ராசிக்கு அமையுது. அரசியல் இருந்துகிட்டு இருக்கிறோம், நமக்கு சரியான ஒரு வாய்ப்பு கிடைக்கல, மதிப்பு கிடைக்கல அப்படின்னு உள்ளவர்களுக்கு அந்த அரசியலில் திடுதிப்புன்னு ஒரு பொறுப்புகள் கிடைக்கக்கூடிய ஆண்டாக தமிழ் புத்தாண்டு அமைய போகுது. அரசாங்க உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய உத்தியோகத்தில் இடமாற்றம் கேட்டிருப்பீங்க இல்லையா? அதாவது சொந்த ஊரில் நமக்கு உத்தியோகம் வேணும், வெளியூரில் கொடுத்துருக்காங்க, வீட்டுக்கு ரொம்ப தூரமாக இருந்துட்டு இருக்குது அப்படின்னு கவலைப்பட்டிருப்பீங்க இல்லையா? அந்த மாதிரி நீண்ட நாள் எதிர்பார்த்த பணியிட மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய, பணியிட மாற்றங்கள் கொடுக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமையப்போகுது. இன்னும் சில பேருக்கு கால் காசாக இருந்தாலும் கவர்மெண்ட் உத்தியோகம்தான் வேணும்னு அப்படின்னு அடம் பிடிச்சி அதற்காக முயற்சி பண்ணியிருப்பீங்க இல்லையா? அந்த மாதிரி உள்ளவர்களுக்கு அரசாங்க வகையில் கண்டிப்பாக நல்லதொரு செய்தி கிடைக்கக்கூடிய, உத்தியோக செய்தி கொடுக்கக்கூடிய, உங்களுடைய உள்ளம் சந்தோஷப்படக்கூடிய நல்ல நல்ல வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமையப்போகுது. இன்னும் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அரசாங்க உத்தியோகத்தில் இருந்தால் கூட ஏதாவது ஒரு காரணத்துக்காக தேவையில்லாமல் பணியிடை நீக்கம் ஏற்பட்டிருக்கும் இல்லையா? அந்த மாதிரி உள்ளவர்களுக்கு மீண்டும் அதே பணியில் சேரக்கூடிய மிக மிக நல்ல மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கக்கூடிய நல்ல ஆண்டாக தமிழ் புத்தாண்டு அமையப்போகுது. எல்லாவற்றுக்கும் மேலாக ஜீவன ஸ்தானாதிபதி சுக்கிர பகவான் உச்சம் பெற்றிருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில ஜீவனம் அப்படிங்கிற விஷயத்துக்கு நல்ல ஆவணம் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இந்த தமிழ் புத்தாண்டு அமையப்போகுது. கடந்த காலங்களில் ஒரு சில விஷயங்களில் கொஞ்சம் சோம்பல் இருந்துகிட்டு இருக்கும். அந்த சோம்பல் இல்லாமல் எந்த நேரமும் சுறுசுறுப்பாக திகழக்கூடிய, சுறுசுறுப்பாக உழைக்கக்கூடிய, விறுவிறுப்பாக செயல்படக்கூடிய பாக்கியங்களை கொடுக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருந்துகிட்டு இருக்கும். இருந்தாலும் சுகஸ்தானத்தை பொறுத்தளவுக்கு உங்களுடைய உடல் ரீதியான வகையில் சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் ஏற்படக்கூடிய சூழல் இருக்கிறதுனால உடல் ரீதியான வகையில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சக்கரை வாராமல் தடுக்கலாங்கிற விஷயத்தை புரிய வைக்கக்கூடிய ஆண்டாகவும் இந்த தமிழ் புத்தாண்டு அமையப்போகுது. பொதுவாகவே உடற்பயிற்சி சம்பந்தப்பட்ட விஷயங்களில், நடைப்பயிற்சி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தனக்கு மேலே மன ஈடுபாடு அதிகரிக்கக்கூடிய ஆண்டாகவும் இந்த ஆண்டு அமையப்போகுது. எது எப்படி இருந்தாலும் இந்த மாதிரியான ஒரு சில சின்ன சின்ன நிகழ்வுகளை தடுப்பதற்கு பொதுவாகவே சிம்ம ராசியை சேர்ந்தவங்க விசுவாவசு தமிழ் புத்தாண்டை பொறுத்தளவுக்கு ஞாயிற்றுக்கிழமை நாட்களில் சூரிய பகவானை வழிபாடு வச்சுக்கிறது சிறப்பு. ஞாயிற்றுக்கிழமை வழிபாடு வச்சுக்க முடியாதவங்க பொதுவாகவே பிரதோஷ நாட்களில் சிவபெருமான் கோயிலுக்கு போயிட்டு வர்றது அதை விட சிறப்பு. இந்த இரண்டும் செஞ்சு கூட எனக்கு நீங்கள் சொன்ன மாதிரி நல்லது நடக்கலை சார், நல்லது நடக்கிறதுக்கு தடங்கள் ஏற்படுதுன்னு இருந்துருவீங்களே, அந்த மாதிரி உள்ளவங்க இதே ஞாயிற்றுக்கிழமை நாட்களில் காலையில் 6 மணியிலிருந்து 7 மணிக்குள்ளாக ஆதித்ய பகவான் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவானை பார்த்து ஓம் ஸ்ரீம் சூர்யாய நமவோம் இந்த மந்திரத்தை 11 முறை உச்சரித்து அதற்கப்புறம் வலதுகை மோதிர விரலால் பூமாதேவியை தொட்டு நமஸ்காரம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நல்லது என்ற விஷயத்தை உள்ளது உள்ளபடியே சந்திக்க முடியும்.
தீபஜோதியில் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் பவித்ரம் பரவட்டும்.